ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ரெண்டு கப் போல் வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிட்டு பாசிப்பருப்பும் பச்சரிசியும் வந்து ஆட் பண்ணி மூணு கப் வந்து தண்ணி, ஒரு கப் வந்து பால் ஆட் பண்ணுறேன். இது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் போல் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நாலு விசில் விடுங்க. சூப்பராக வந்து குக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரிச்சியாக க்ரீமியாக வேணும்னா மில்க் ஆட் பண்ணுங்கள். ஸோ மில்க் தான் வந்து ஃப்ளேவரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி தரும். இப்போ வந்து கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டு ரெண்டு கப் போல் வெல்லம் வந்து எடுத்துருக்கேன். வெல்லம் நல்லா கரைச்சி எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ எந்த டூ இல்லாமல் சூப்பராக வந்து பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிட்டு நம்மளோட முந்திரி வந்து முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து சேஞ்சாக வரணும். இது கூட ஏலக்காவும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி வெல்லம் பாக்கை வந்து ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துப்போம் நம்ம. ஸோ அப்போ வந்து இன்னும் நல்லா ரிச்சியாக க்ரீமியாக தரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம குக்கரோட வெல்லத்தை கரைச்சோமா அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தனியாக வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். கடைசியாக வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் ஏலக்காவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். See in the next video.